சங்கீதம் முதல் பதினேழாம் வசனங்கள் சிறுமைப்பட்டவனை அவனிலும் பலவானுடைய கைக்கும் சிறுமையும் எழுமையுமானவனை கொள்ளையிடுகிறவனுடைய கைக்கும் தப்பு விற்கிற புமக்கொப்பானவர் யார் கர்த்தாவே என்று என் எழும்புகளெல்லாம் சொல்லும் கொடுமையான சாட்சிகள் எழும்பி நான் அறியாததை என் இடத்தில் கேட்கிறார்கள் நான் செய்த நன்மைக்கு பதிலாக தீமை செய்கிறார்கள் என் ஆத்மா திக்கட்டுப் போக பார்க்கிறார்கள் அவர்கள் வியாதியாக இருந்தபோது என் உடுப்பாக நான் உபவாசத்தால் என் ஆத்மாவை உபத்திரவப்படுத்தினேன் என் ஜபமும் என் மடியிலே திரும்ப வந்தது நான் அவனை என் சிநேகிதனாகவும் சகோதரனாகவும் பாவித்து நடந்து கொண்டேன் தாய்க்காக துக்கிக்கிறவனை போல் துக்க வஸ்திரம் தரித்து தலை கவிழ்ந்து நடந்தேன் ஆனாலும் எனக்கு சந்தோஷப்பட்டு கூட்டம் நான் அறியாதவர்களும் எனக்கு விரோதமாய் கூட்டங்கூடி ஓயாமல் என்னை பேசுகிற அக்கத்திற்காக சேர்ந்து கொண்டு என் பேரில் அர்க்கணிக்கிறார்கள் ஆண்டவரே எதுவரைக்கும் இதை பார்த்து கொண்டிருப்பேன் என் ஆத்துமாவை எனக்கு அருமையானதை சிங்க குட்டிகளுக்கும்